அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். அடித்தது சுக்கிர யோகம் என்ற வகையில் இனி விருச்சிகராசினியர்களுக்கு சுக்கிர யோகம் என்ற வகையில் இனி விருச்சிகராசினியர்களை கையில் பிடிக்க முடியாதவருக்கு பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் சூரியன், குரு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோக, தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிலும் ஒரு மனிதனுக்கு இல்லற இன்பம், மன மகிழ்ச்சி, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள் தரக்கூடியவராக சுக்கிரன் விளங்குகிறார். இந்த காலகட்டங்கள்ல ஜோதிடத்தில் சுக்கிரன் சுபகிரகமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சுக்கிரன் அமைந்திருக்கக்கூடிய இடம், சில கிரகங்களின் தாக்கம், ஜாதகத்தில் அமைந்திருக்கும் இடம் என சில காரணங்களால் மோசமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் மோசமானதாக அமைந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் சந்திக்க நேரிடும். அதற்கான எளிய பரிகாரத்தையும் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் ஜோதிடத்தின்படி சுக்கிரன் சிறப்பாக அமைந்திருந்தால் பொருள் வசதிகள், திருமண வாழ்க்கை, ஆற்றல், அழகு மற்றும் காதல் விவகாரங்களில் இனிமை போன்றவை ஏற்படும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசி அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்றும் கன்னி ராசியில் நீச்சம் பெறுவார். சுக்கிர பகவானுக்கு புதன், சனி, ராகு, கேது ஆகியவை நட்பு கிரகங்களாகவும் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியவை பகை கிரகங்களாகவும் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் இருபத்தி மூணு நாட்கள் சஞ்சரி. ஒருவேளை சுக்கிரன் மோசமான நிலையில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் மோசமான நிலையில் அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில அமைப்புகளால் வறுமைக்கும் வழிவகுக்கும். மோசமான அமைந்த சுக்கிரனால் திருமண வாழ்க்கையில் பிளவு ஏற்படலாம். குழந்தை பேருக்கான திறன் குறையும். ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் குறைவதால் சிறுநீரகம் மற்றும் கண் தொடர்பான நோய்கள் ஏற்ப ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய அருளை பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இல்லையெனில் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு மிகவும் விருப்பமான வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு ஆடைகளை அணிய வேண்டும். இதனால் சுக்கிரனின் தீங்கு பலன் குறையும். அது மட்டுமில்லாமல் சுக்கிரனுடைய பலம் அதிகரிக்க ஐம்பொன்னில் வைரம் பதித்து அணிவது நல்லது. முப்பத்தி மூணு கோடி தேவர்களின் அருளை பெறவே அருளை பெற்றிட காமதேனு என்னும் பசுவை வணங்குவது அவசியம். பசுவுக்கு விருப்பமான உணவு வழங்குவது சிறந்தது. வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை பசுவுக்கு உணவளிப்பதால் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை பெற்றிடலாம். பசுவுக்கு உணவளித்து வருவதால் சுக்கிரனின் பலம் அதிகரிக்க தொடங்கும். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் பலம் நிறைந்த பொருட்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். அதனால் சுக்கிரனுடைய அருள் ஓங்கிட லட்சுமி தேவியை வணங்குவது அவசியம். கனகதாரா சோஸ்திரம் அல்லது ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ லக்ஷ்மி சகஸ்ரநாமம் உச்சரித்து வர வேண்டும். மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்ளலாம். பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் சுக்கிரனுடைய பலம் பெற இந்த சமயத்தில் மிக புனிதமானதாக தான தர்மம் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமைகள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள், அன்னதானம், நன்கொடைகள் வழங்குவது நல்லது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாக அறிவுறுத்தது. இதன் காரணமாக விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து பலம் குறைந்திருந்த செவ்வாய் பத்தாம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப ஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. சனி ராகுவினுடைய குறைகளையும் குரு ஓரளவு நிவர்த்தி செய்வார். எட்டாம் இடத்தில் புதன் இருக்கிறார் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. மறைந்த புதனாக இருந்தால் நிறைந்த பலன் தரும் வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இதனால பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வர அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புத்திர பாக்கியமும் கிடைக்க இருக்குது. குடும்ப பொருளாதார நிலையில் எதிர்பாராத முன்னேற்றத்தை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வீடு வாங்குவது, மனை வாங்குவது, வாகனம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்பட இருக்கும் சில இடைஞ்சல்களை புத்திசாலித்தனமாக முறியடிக்க இருக்கீங்க. அதே போல வேறு நிறுவனத்திற்கு பணிபுரியும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்திருப்பதால் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் சிலருக்கு உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு ஆறில் சுக்கிரன் இருக்கிறாருங்க. விரையாதிபதி ஆறில் மறைவது நல்லதுதான் என்றாலும் தேவையில்லாத கவலைகளையும் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் வெளிநாடு சென்று விசே பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஆசிரியர்களுடைய ஆதரவு, பெற்றோர்களுடைய உறுதுணையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைந்திருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்றிருப்பது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு பொறுமை, கவனம் இரண்டும் தேவைங்க. சுப காரியங்கள் நகல் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறு நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வரும் தடங்கல்கள், தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.